வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் வினுவின் கதைகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
நண்பர்களே, நம்ம தொடர்கதை காதல் படகு, அதோட பகுதி 11. கதைக்குள் செல்வோமா நண்பர்களே? சிறியவர்கள் மூவருமாய் அமர்ந்து உணவு உட்கொள்ள மங்கை இதோடு 50வது முறையாய் கூறிவிட்டிருந்தாள். இந்த கிழவி இம்புட்டு சிரிச்சு பேசும்னு என்னால் நம்பவே முடியலையே. அதுவும் காலையிலேயே பார்த்த உங்களோட. இன்னும் ஒரு தடவை இதை நீ சொன்னேன்னு வெய்ய, என் கஷ்டம் உனக்கு புரியாது கார்த்தி மாமா. எப்போ பார்த்தாலும் எதுக்கு எடுத்தாலும் என்னை திட்டிக்கிட்டே இருக்கும் தெரியுமா? மலரிண்டே நல்லதுக்காக தானே. அடப்பாவி, அதுக்குள்ளே அவங்களுக்கு சப்போர்ட்டா? இப்படி நல்லவனா இருந்த உடனே தான் அந்த கிழவிக்கு பிடிச்சி போயிருக்கும். என்னடி அங்கே கத்திட்டு இருக்க? ஒன்றுமில்ல பத்தா, பேசிகிட்டு இருக்கோம் என்றதில் முகுந்தன் சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் புறையேறி இருந்தது. ஐயோ மெதுவா மெதுவா, தண்ணியை குடிங்க என்று கார்த்தி டம்ளரை நீட்டினான். அனைவருமாய் சற்று நேரம் கண்ணறையற சென்றிருக்க கார்த்திகேயனுக்கு மருத்துவமனையில் அழைப்பு வந்திருந்தது. ஹீரோ, நீங்கள் பிளே ஸ்டேஷன் விளையாடுவீங்களா? பேரை சொல்லி கூப்பிடும் மலரே, எந்த அது எப்பவும் ஹீரோ ஹீரோ. என்ன இருந்தாலும் பெரியவர் இல்லையா, அப்புறம் அப்பா அம்மா எல்லாம் திட்டுவாங்க இல்லை. சரி விளையாடலாமா, வரீங்களா? போவோம் என்றவனோடு டிவியின் முன்னிருந்த சோஃபாவில் அமர்ந்தாள். இருவருக்குமான கேம் பேடை கையில் எடுத்துக்கொண்டவளாய் அவனுக்கு பிடித்த மாதிரியான விளையாட்டை கேட்க ஆரம்பித்திருந்தாள். மலர் பயங்கர மல்டி பர்சனாலிட்டி போலே உண்டு. ஏன் அப்படி சொல்றீங்க? பயங்கர ட்ரெடிஷ்னல், அதே நேரம் கிரிக்கெட் பிளேயர், பயங்கர பாசம், அதே நேரம் எல்லோருடையும் சண்டை. இப்போ இப்படி பிளே ஸ்டேஷன். பொதுவாக பாய்ஸுக்கு தானே இது ரொம்ப இஷ்டம். கரெக்ட் தான். ஆனால் நான் சின்னத்திலிருந்தே அண்ணன்களோட தான் விளையாடுவேன். அதனால் அவங்களுக்கு பிடிக்கிற கேம் எல்லாம் எனக்கு பிடிக்கும். என் அமுதினி அக்கா அப்படியே opposite. You are an interesting character மலரே. திரையை பார்த்து விளையாடிய வண்ணம் இருவருக்குமான இவ்வித உரையாடல்கள் தொடர்ந்தன. மாலை மீண்டுமாய் தேர்பவனி பார்க்க கிளம்பிவிட சிறிது நேரத்தில் மங்கையின் தந்தையிடமிருந்து அவளுக்கு அழைப்பு வந்திருந்தது. ஹலோ, சொல்லுப்பா. எலே, கோயிலில் தானே இருக்க, கொஞ்சம் கடைக்கு வாயேன். என்னாச்சுப்பா? நீ வாகன்னு சொல்கிறேன், இப்போ சொன்னால் நீ திட்டுவ, கொஞ்சம் சீக்கிரம் வா என்றதும் ஒன்றும் புரியாமல் ஆண்கள் இருவரையும் அழைத்து கொண்டு கடைக்கு சென்றாள். 5வது தளத்தில் இறங்கியவளாய் கார்த்தியும் முகுந்தனையும் அமருமாறு கூறிவிட்டு இன்டர்காமை எடுத்து தந்தைக்கு அழைத்தாள். வரேன் கண்ணு என்றவர் அடுத்த 2 நிமிடத்தில் அங்கிருந்தார். வா மாப்பிள்ளை, வாங்க தம்பி, மன்னிச்சுக்கிடுங்க, வியாபார நேரம், ஒழுங்கா பேசக்கூட முடியலை. பா, இப்போ எதுக்கு இப்படி அவசரமாக வர சொன்ன?
மங்க, அப்பாக்காக இந்த ஒரு தடவை மட்டும் என்றதுமே விஷயத்தை ஊகித்தவளாய் கத்த ஆரம்பித்திருந்தாள். பா போப்பா, உனக்கு வேற வேலையே இல்லை. வர வர திருவிழா வந்தாலே இதே பொழப்பா போச்சு. அடுத்த வருஷம்லாம் நான் எங்கேயாவது கிளம்பி போயிடுவேன் பாரு. ஏலே சொன்னா கேளு, இந்த தடவை மட்டும் அப்பாக்காக. வருஷம் பூரா தவம் கிடக்கிறேன்ல இந்த ஒரு நாளுக்காக. மாமா என்னாச்சு, என்ன பிரச்சனை? போன வருஷம் நம்ம கடைக்கு விளம்பரத்துக்காக ஒரு மாடலிங் பெண்ணை மீனாட்சி வேஷம் போட கூப்பிட்டு இருந்தோம் மாப்பிள்ள. கடைசி நிமிஷத்துல அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாதல வரல. வேற யாரை கேட்கன்னு தெரியாம இருந்தப்போ கடையில வேலை செய்யற பொண்ணு தான் மங்காக்கா இருக்கும்போது ஏன் வெளியில ஆள் தேடுறீங்கன்னு கேட்டுது. எனக்கும் நல்ல யோசனையாப்பட நம்ம பாப்பா தான் போன தடவை மீனாட்சியா நம்ம கடை உயரத்துக்கு ஃப்ளெக்ஸில் நின்றுச்சு. இந்த வருஷம் அதை பண்ணணும்னு கேட்டா ஒத்து போனாங்கிறா. பா, நீ யாரை வேணாலும் சப்போர்ட்டு கூப்பிடு, முடியாதுன்னா முடியாது போப்பா. கார்த்திகேயன் முகுந்தனிடம் விஷயத்தை கூற அவனை அறியாமல் ஒருவித ஆர்வம் அவனிடத்தில். மலரே, நாங்களும் இப்போதானே இங்கே இருக்கோம், அங்கிள் இவ்வளோ சொல்றாங்களே என்று முகுந்தன் கூற கோபமாய் திரும்பியவள் அவன் முகத்தில் என்ன கண்டாலோ ஒரு நொடி அமைதி காத்தாள். அவன் கண்கள் அவனது எதிர்பார்ப்பை கூற பக்கத்திலே தந்தையும் பார்த்தவளுக்கு தலை தானாய் சம்மதம் அசைந்தது. கையை கொடுங்க தம்பி, உங்களால் எனக்கு பேசுகிற வேலை மிச்சம். ஏலே வா, கீழே எல்லாம் தயாராக இருக்காங்க, நீ வந்து உட்கார்ந்தா போதும் என்றபடி முத்துப்பாண்டி கீழே சென்றார். பரவாயில்லையே முகுந்தன், இந்த ராங்கியும் ஒருத்தர் பேச்சை கேட்கிறானால் அது நீங்களாக தான் இருக்கும். போடி, சீக்கிரம் ரெடியாகி வா என்று கார்த்திகேயன் கூற முகுந்தனின் முகத்தில் நிலைத்திருந்த புன்னகையை பார்த்த வண்ணம் கீழே இறங்கினாள். அவள் தயாரானதும் அழைக்கும்படி திருமாவிடம் கூறிவிட்டு முகுந்தனும் கார்த்திகேயனுமாய் தேரடி வீதிகளில் சுற்ற ஆரம்பித்தனர். அப்போதுதான் அங்கு நிறைய குழந்தைகள், வயது பெண்கள் என அனைவரும் மீனாட்சி வேடமிட்டு வீதிகளில் உலா வருவது முகுந்தனுக்கு புரிந்தது. சட்டென ஏதோ தோன்ற தனது மேனேஜர் பிரவீனை அழைத்து தனது கேமராவை எடுத்து வரும்படி கூறியவன் அவன் இருக்கும் இடத்தையும் கூறினான். அடுத்த 10 நிமிடங்களில் பிரவீன் வந்து கேமராவை கொடுத்து செல்ல அழகு குழந்தைகளையெல்லாம் புகைப்படம் எடுக்க ஆரம்பித்தான். 1.5 மணி நேரம் கடந்து திருமாவிடம் இருந்து அழைப்பு வர இருவருமாய் மீண்டும் மங்கையின் கடைக்கு சென்றனர். நேராய் மொட்டை மாடிக்கு வந்துவிடுமாறு திருமா கூறியிருக்க யோசனையோடு இருவருமாய் மாடிக்கு சென்றனர். அங்கு போட்டோ எடுப்பதற்கு தேவையான மின் விளக்குகள், பேக்ட்ராப் செட்டிங்கோடு மீனாட்சிக்கான பீடமும் தயாராய் இருந்தது. டேய் திருமா, என்னடா இது? போன தடவை சும்மா அவசர அவசரமாக ஃபோட்டோ எடுத்துட்டோம்டா. இந்த தடவை அப்பா பயங்கர பிளானிங். அவகிட்ட சொன்னால் கத்துவாளேன்னு சொல்லவே இல்லை. வீட்டிலிருந்து எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, பெருசாக ஃப்ரேம் பண்ணி வீட்டில் மாட்ட போறாராம் என்றதில் இவர்களுக்கு ஆச்சரியமாய் இருந்தது. இதில் இன்னும் ஸ்பெஷல் நீங்கள் எல்லாம் இந்த வருஷம் வந்தது தான் என்றவன் முகுந்தனையும் பார்த்து புன்னகைத்தான். அவன் கூறியது போலவே குடும்பம் மொத்தமும் அடுத்த 5 நிமிடத்தில் அங்கு வந்துவிட நடப்பதையெல்லாம் பார்த்த முகுந்தனுக்கு அத்தனை வியப்பாயிருந்தது.
நீங்க கூட சொல்லலையே அத்தை. நீ வேற கார்த்தி, இவ ஒத்துக்கிட்டது அப்புறம்தான் உங்க மாமா வீட்டுக்கு ஃபோனை போட்டு எல்லாரையும் வர சொன்னாரே. முன்னாடியே சொல்லிட்டா நாங்கள் எல்லாம் பிள்ளைய போட்டு படுத்துவோமாம் எனும்போதே ஒப்பனை செய்த பெண் அங்கு வர, அங்கிருந்த பெண் ஒருவர் தனது கைபேசியை ஸ்பீக்கரில் இணைத்து தயாராய் வைத்திருந்தார். அனைவரும் ஆவலாய் வாசலை பார்த்து நிற்க மங்கையின் வலதுகால் தெரிந்தவுடன் தனது கைபேசியை ஒலிக்கச் செய்திருந்தனர். பாண்டியகுல பேரரசி, உலகத்தின் முதல் பெண்ணரசி, மதுரையை ஆளும் மங்கையர்க்கரசி, மக்கள் உள்ளமெல்லாம் கொலுவிருக்கும் மனோன்மணி, எம்பெருமாட்டி, திருவாலவாய் உடைய அங்கையர்கண்ணி, தடாகை தகை நாச்சியார். பராக் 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 என்றபோது அனைவருக்கும் அருகில் வந்திருந்தவளை பார்த்த யாருக்கும் கண்ணிமைக்க கூட தோன்றவில்லை. முகமெங்கும் லேசான பச்சை வண்ணத்தில் ஜொலிக்க, நெற்றி நிறைந்த திருநீரும் நடுவில் பெரிய பொட்டும் மூக்கின் ஒரு புறம் மூக்குத்தியும் மறுபுறம் மூக்குத்தி வளையமும் புல்லாக்கும் ஜொலி ஜொலிக்க, உதட்டின் சிவப்பு நிற சாயம் அத்தனை எடுப்பாயிருந்தது மங்கைக்கு. பச்சை பட்டுடுத்தி கழுத்தில் நகைகள் நிறைந்திருக்க, பீடத்தில் வந்து நின்றவளுக்கு ஒப்பனை செய்த பெண் கிரீடத்தை சூட்டிவிட முத்துப்பாண்டிக்கும் குணவதிக்கும் கண்ணெல்லாம் நீர் நிறைந்து விட்டிருந்தது. கணியனும் பூங்கோதியும் கூப்பிய கையை இறக்காமல் நிற்க மற்ற யாருக்குமே எதுவும் பேசத் தோன்றவில்லை. மங்கைக்கோ ஒருவித ஞான நிலையில் இருந்ததாய் தோன்றியது. விருப்பமின்றி சென்று அமர்ந்தாலும் அமர்ந்த அடுத்த நொடி அந்த மீனாட்சியை மனதார வேண்டிக் கொள்ளத் தொடங்கியிருந்தாள். இப்போதும் சுற்றமும் சொந்தமும் கருத்தில் பதியாமல் அந்த பெண் கூறுவதை மட்டுமாய் செய்து கொண்டிருந்தவளுக்கு உள்ளுக்குள் ஏதோ தோன்ற எதிரில் இருந்தவர்களின் நடுவில் முகுந்தனை தேடினாள். அதற்காகவே காத்திருந்தவனாய் சட்டென தனது கேமராவில் அவளை புகைப்படம் எடுத்துக்கொண்டவன் இன்னமும் அவளையே பார்த்திருக்க ஏதோ ஒரு உணர்வு புதிதாய் சுகமாய் பெண் அவளின் இதயத்தினில் முளைத்தது. மீனாட்சிக்கு சொக்கநாதரை பார்த்தபோது இப்படித்தான் இருந்ததோ என்னவோ, இத்தனை நாட்களில் தெரியாத ஒருவித உரிமை நிறைந்தவனாய் தோன்றினான். அத்தனையும் சரி செய்து அவளை நேர்த்தியாய் நிற்க வைத்துவிட்டு புகைப்படத்திற்காக புன்னகைக்குச் சொல்ல, இந்த இரத்த சிவப்பு உதட்டுச் சாயத்திற்கும் பச்சை வண்ண முகத்திற்கும் வெண்பற்கள் மென்மேலும் அழகூட்டுவதாயிருந்தது. எம்மவ எம்புட்டு அழகுங்க என்று குணவதி கண்களை அழுந்த துடைத்து கொண்டார். மா, என் மவளுக்கு ரொம்ப இடம் கொடுக்கறேன்னு சொல்லுவியே, பாத்தியா அந்த மீனாட்சியோட முகத்தை? என் பேத்தி எம்புட்டு அழகா இருக்கா பாண்டி, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. 1000 தடவை சுத்தி போடலாம். ஏங்க எனக்கு உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சுங்க என்றே விஜயலட்சுமி அப்படியே திருஷ்டி கழித்தார். பாப்பா எம்புட்டு வளர்ந்துட்டா இல்ல மாறா? ஆமாப்பா என்ற மாறனுமே உணர்ச்சி ததும்பதான் நின்றிருந்தான். இந்த மகாலட்சுமி மருமகளா கொடுக்காம போயிட்டேல இந்த மீனாட்சி என்று கலைச்செல்வி தாமோதரன் கனிவாய் பார்த்தார். என்ன முகுந்தன் வாயடைச்சு நிற்கிறீங்க? இதெல்லாம் ரொம்ப புதுசா இருக்கு கார்த்தி. உங்க ஃபேமிலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்களும் எங்களில் ஒருத்தர் தான் முகுந்தன் என்றவாறு திரும்ப அவனது தோளில் கை போட்டு கொண்டான்.
நண்பர்களே, இந்த பகுதி நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். இந்த கதை உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும்.